பிரியமான சகோதரனே சகோதரியே, பிரகாசிக்கும் நேரம் தேவனுக்காய் மகிமையாய் அவருடைய அபிஷேகத்தின் மகிமையில கர்த்தர் உங்களை பிரகாசிப்பிக்க பண்ணுகிற ஒரு அபிஷேகத்தின் நேரமாய் இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு வைக்கிறேன் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனமாக எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஏசாயா அறுபது ஒன்று, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் பிரகாசிக்கிற நேரம் வந்துவிட்டது. ஆண்டவர் உங்களுக்கான நிறைய காரியங்களை அவர் செய்து வைத்திருக்கிறார். நீ எழும்பு மகளே, நீ எழும்பு மகனே, நீ பிரகாசின்னு ஆண்டவர் சொல்றார். ஆனா நிறைய நேரங்கள்ல நிறைய குறைகளை சாக்கு போக்க சொல்லிட்டு நம்ம பிரகாசிக்காம அமைதியா உட்காந்துட்டு இருக்கோம். ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, நீ சாக்கு போக்கு சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்க நாட்கள் அல்ல, நீ பிரகாசிக்க என் மகிமையை நீ உலகத்துக்கு காட்டுகிற ஒரு அபிஷேகத்தின் நாள் வருகிறது. சகோதரா சகோதரி, ஊழியக்காரனே, நீ பிரகாசி எழும்பி, உனக்கான ஒரு மகிமை உன்னோடு அது கடந்து வருகிறது. கர்த்தர் அவருடைய மகிமையின் பிரசன்னத்தை உன்மேல் உதிக்க பண்ணி உன்னை பிரகாசிப்பிக்க பண்ணுகிற நேரம் இது. இனிமேலும் மௌனமா இருக்காதீங்க, இனிமேலும் சோர்ந்து போகாதீங்க, இனிமேலும் சில காரியங்களை ஒருவேளை கால தாமதம் பண்ணாமல் விரைவாய் வேகமாய் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிற மகிமையின் நேரம் வந்துவிட்டது என்று சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனம் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.